இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கிச்சன் டிப்ஸ். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாதி பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. சில்வர் வந்து காற்றுப்பட்டால் கருப்பாக போயிடும். அதுக்கு வந்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற விபூதியை வச்சு க்ளீன் பண்ண நல்லா அழுத்தி தொடச்சிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டோன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும், புதுசு மாதிரி ஆகிடும். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப்பு, நம்ம சாதம் வடிக்கும்போது பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் அது நிற்காது. அதுக்கு ஒரு டம்ளர் வச்சு அதுக்கப்புறம் சாதம் வடித்தோன்னா அப்படியே நின்றுக்கும். நம்ம ஈஸியாக சாதம் வடிச்சுக்கலாம் சின்ன பாத்திரத்துலையும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்கு. கேஸ் துடைக்கிறதுக்கு நான் இந்த டிப்பை டூ ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணி பார்த்துட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, எந்த க்ளீனிங் லிக்விடும் நாம் வாங்க தேவையில்லை. வீட்டில் இருக்கிற விபூதியை வச்சு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை நார்மல் பேப்பரோ வச்சு தொடச்சிட்டு ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சிங்கன்னா ஸ்டவ் நல்லா பளபளன்னு ஆகிடும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம அந்த ஸ்டாண்டுக்கும் துடைக்கலாம். டைல்ஸ் இதே டெக்னிக்கு நீங்கள் டைல்ஸ் துடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டைல்ஸ் துடைச்சாவும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அப்புறம் எப்படி உனக்கு மட்டும் கருப்பாக இருக்குன்னு கேட்குறீங்களா? அது வந்து நான் ஃபஸ்ட்லேருந்தே தோசைக்கல் அப்படியே வச்சு வச்சு அந்த இடம் டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும்.
மண் பாத்திரங்களை நாம் கழுவும்போது நார்மல் சோப்போ இல்லை லிக்விடோ ஊற்றி கழுவக்கூடாது. செம்மண் இருந்தால் அதை வச்சு நம்ம சாம்பல் முதல்லலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ சாம்பல்லாம் யாருக்கும் கிடைக்கிறதில்ல. நம்ம கோலம் போடுறதுக்கு செம்மண் யூஸ் பண்ணுவோம். அந்த செம்மண் வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா நம்ம பாத்திரம் நல்லா மண் பாத்திரத்தோட மணத்தோடையே சமையல் நல்லாயிருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சனில் பாத்திரம்லாம் கழுவிட்டு அடுக்கி வைக்கும்போது அந்த இடத்துல தண்ணி இருக்கும். அதுக்கு நம்ம பணம் செலவு பண்ணி நம்ம எதுவும் வாங்க வேண்டியதில்லை. மாப் மாதிரி நம்ம ஷர்ட்டுக்கெல்லாம் வர்ற அந்த ஸ்பாஞ்சு இதையே கட் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி சிங்க்லேயும் அந்த தொ கடைசியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த சிங்க்கை கழுவுறதுக்கும் நான் இந்த ஸ்பாஞ்சையே யூஸ் பண்ணிக்குவேன். நல்லா இதெல்லாம் போயிடும், அழுக்கு போயிட்டு நமக்கு ஈஸியாக போயிடும், பணமும் சேவ் ஆகும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மட்டன் சிக்கன் வேக வைக்கும்போது அதோட தேங்காய் சிரட்டை இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு பீஸ் வந்து போட்டுட்டு நம்ம யூஸ்வலாக வந்து செய்கிற மாதிரி மூடி வச்சு வேக வச்சோன்னா சீக்கிரமாக மட்டன் வெந்துடும். இந்த ஒரு பீஸ் போட்டோன்னா சீக்கிரமாக வெந்துட்டு நமக்கு ஈஸியாக வெந்துடும் மட்டன்.